ரெண்டு பொட்ட பிள்ளைய பத்தி என்ன பிரயோஜனம்? பறந்து பறந்து எல்லா வேலையும் நம்மளே பார்க்க வேண்டியிருக்கு. வர வர வயசு நமக்கு குறைஞ்சிட்டா போகுது.
சை, இந்த வீட்டை நிம்மதியா உறங்க கூட முடியாது. ஒண்ணு இல்லைன்னா அவ கத்துவா, இல்லைன்னா எதையாவது போட்டு உடப்பா. ஏட்டி, ஏன்டி இப்படி காலையிலேயே அலப்பறைய கூட்டிட்டு இருக்கா?
என்னது, அலப்பறைய கூட்டுதாவளா? சும்மா கத்திட்டு இருக்கிறது எனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு.
ஏட்டி, ஒரு மனுஷன் நிம்மதியா உறங்க வேண்டாமாட்டி?
போய் நிம்மதியா உறங்குங்க. நானா வேண்டாம்னு சொன்னேன்?
இத பத்தியா என்னன்னு கேட்டா என்கிட்டயே எரிஞ்சு எரிஞ்சு விழுவ. காலையிலேயே பொண்ணா பிறந்தவ சிரிச்ச முகத்தோடு இருக்கணும் டி, அப்பதான் வீட்டுக்கு லட்சுமி வருவா. இப்படி நீ எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தேன்னா மூதேவி தான் வந்து தாண்டம் ஆடுவா.
ஆடட்டும் ஆடட்டும், போய் நீங்களும் கூட போய் ஆடுங்க.
உன்கிட்டயெல்லாம் மனுஷன் பேசுவானா? போ, என்னவும் பண்ணி தொலை.
உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான், உள்ளூர் கிழவி இவதான், உள்ளூர் கிழவி இவதான். தூக்கத்திலேயே சவுட்டுனா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சா? அம்மா, எம்மா, இங்க வந்து பாரும்மா. கால் எழுதி முதல்ல, நான் எங்கிட்ட வந்து சவுட்டுனேன்? நடிக்காதடி. எம்மா, ஏ எம்மா, ஏ என்ன பெத்த ஆத்தா எங்க போன? அட கடவுளே, பொட்டச்சிகளாயிட்டி நீங்க என்னடி பண்ணுதிய? எம்மா, நான் சும்மா தான் உறங்கிட்டு இருந்தேன். நீ சும்மாட்டி உறங்கிட்டு இருந்த? நீ சும்மாட்டி உறங்கிட்டு இருந்த? எடி, நீ இப்ப கால் எடுக்க போறியா இல்லையா? வலிக்குதுடி, கால் எடுடி. ஏம்மா சொல்லுமா. யார் சொன்னாலும் எடுக்க மாட்டேன். அந்த கடவுளே சொன்னாலும் எடுக்க மாட்டேன். நீ என் கால விழுந்து மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் நான் உன்னை மன்னிப்பேன். நானும் இன்னைக்கு திருந்துவா நாளைக்கு திருந்துவான்னு பார்த்தா நமக்கு தலைக்கு மேல ஏறி நில்ல ஆடுதாளுவே. எம்மா முடிய விடுமா, வலிக்குமா. இப்படி தாண்டி அந்த பிள்ளைக்கு வலிச்சிருக்கும். விடுமா முடிய. என்ன நடந்ததே தெரியாம பேசாதம்மா. அவதாம்மா என்ன முதல்ல சவுட்டுனா. அதுக்கு மூஞ்சில ஏறிட்டு சவுட்டுவ? அவளே என் மூஞ்சில தானே சவுட்டுனா. இந்த காலத்துல நல்லா இருக்க பிள்ளைகளுக்கே அவ்வளவு பவுன் நகை கேக்குறாங்க. நீ பல்லையும் மூஞ்சியும் உடைச்சு வச்சுட்டா நான் அதுக்கும் சேர்த்து நகை போடணும்.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் என் பிள்ளையில கரிச்சு கொட்டிட்டே இருக்க?
பிள்ளைகளா பிள்ளைகளா இது? இதெல்லாம் பிசாசுக. எப்ப எப்ப அவதான்ப்பா என்ன முதல்ல சவுட்டுனா. அதுக்கு அம்மா என்ன போய் திட்டுதாவப்பா. எப்ப நான் ஒண்ணும் செய்யலப்பா, நான் தூங்கிட்டு தான்ப்பா இருந்தேன். அவ தான்ப்பா என் மூஞ்சிலேயே சவுட்டுனா.
எப்ப பார்த்தாலும் இதுகளையே போட்டு கரிச்சு கொட்டிட்டு இருக்கியே, உன் மகனை ஒன்னும் சொல்ல மாட்டேன். போய் பாரு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
அவனுக்கு என்ன, அவன் ஆம்பளை பிள்ளைனாலும் வீட்டு சத்தம் வெளில தெரியாம இருக்கான். இதுக்கு ரெண்டு தான் போட்டு தங்கு தங்குன்னு ஆடுதுங்க.
மணி எத்தனை ஆச்சு, இன்னும் உறங்கிட்டு கிடக்கான். என்னைக்காவது புஸ்தகத்தை எடுத்து படிக்கணும்னு அவனுக்கு என்ன இருக்கா?
இங்க இருங்க, அவனுக்கு என்ன இல்லாமலாம் இல்ல. நைட்டு ஃபுல்லும் என் பிள்ளை படிச்சு களைச்சு போய் தூங்கிட்டு இருக்கான்.
என்னது, நைட்டு ஃபுல்லும் படிச்சானா? நைட்டு ஃபுல்லும் போனை நோண்டிட்டு தூங்கிட்டு இருக்கான். என்னை கொன்றாத நான் செத்துருவேன், நான் கொன்றாத நான் செத்துருவேன்னு கத்திட்டு கிடக்கான்.
அட பாவி மனுஷா, என் பிள்ளை செத்துருவேன்னு சொல்றான், அதெல்லாம் விளையாட்டா பேசிட்டு இருக்கேல.
அட பைத்தியம், அவன் pubg யில செத்துருவேன்னு சொன்னான்டி.
ஒரு பஜ்ஜிக்காகலாம் செத்துருவேன்னு சொல்லுதானே, இந்த கிறுக்கு பையில வச்சு நான் என்ன செய்ய?
என்னது பஜ்ஜியா?
மாப்ள மாப்ள அங்க நிக்காம பாரு. மாப்ள மாப்ள விழாத விழாத. ஐயோ கொன்னுட்டானே கொன்னுட்டானே என்ன கொன்னுட்டானே. Bro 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 revive bro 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 revive bro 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 revive bro revive bro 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 காப்பாத்துங்க bro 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 revive bro. டேய் வடக்கா என்ன கொன்னுட்டான்டா. Revive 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 bro bro revive bro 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 bye revive bye. ஐயோ என் பிள்ளை இப்படி புலம்புறானே. நைட்டு 12 மணிக்கு மேல வெளியில எங்கேயும் போகாதுன்னு சொன்னா கேட்கானா, இப்படி புலம்புறானே. எனக்கு கடவுளே, என் பிள்ளைய நீங்க தான் எல்லாரும் கூட இருந்து காப்பாத்தும்பா. முத்து முத்து மக்களே, எந்தி மக்களே, உனக்கு பஜ்ஜி தானே மக்களே வேணும்? அம்மா உனக்கு சுட்டு தானே மக்களே. எவ அவ மக்களே? ஐயோ தாய்க்குளம் மக்களே, உனக்கு என்னனாலும் அம்மாட்ட சொல்லு மக்களே, தப்பான முடிவு என்ன எடுத்துடாதம்மா. என்னம்மா சொல்லுதா? எனக்கு ஒண்ணும் புரியல. காலமே தலைமாட்டுக்கு உட்கார்ந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. நீ ராத்திரி உன் ஃப்ரெண்டுகிட்ட சாக போறேன்னு புலம்பிட்டு இருந்தியா மக்கா? என்னம்மா வளருறா? போன வாரம் நம்ம வீட்டுல பஜ்ஜி சுட்டோம்ல மக்கா, அப்ப உனக்கு ஒண்ணு கம்மி ஆயிட்டு நீ சாக போறேன்னு சொன்னியா? யாரும்மா சொன்னா உன்ட்ட? இனிமேல் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன்னு அம்மைக்கு தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு மக்களே. நீ என்ன கேட்டாலும் பிள்ளைக்கு அம்மா வாங்கி தருவேம்மா. இந்த அம்மா எதுவும் கனவு கனவு எதுவும் கண்டாவளா? என்னன்னே பிடிபட மாட்டேங்க. பிள்ளைக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தா அம்மா ஆறுதல் சொல்லியும் தனியா போய் உட்கார்ந்து இப்படி சங்கடப்படுதானே. நல்ல சான்ஸ், நல்லபடியா யூஸ் பண்ணிக்க முத்து. ஆமாம்மா, என் மனசுல நிறைய கவலை கொட்டி கிடக்குமா. அத உன்கிட்ட சொல்லி நீ சங்கடப்படுவ பத்தியாம்மா, அதாம்மா நான் குழி தோண்டி புதைச்சிட்டம்மா. அப்படிலாம் சொல்லாத மக்களே, நீ என்ன சொன்னாலும் அம்மா கேட்பேன். என்ன சொல்லு மக்கா, என்ன? இந்த பாவிக்கு ஒரு சின்ன ஆசைமா. என்ன மக்களே, என்னனாலும் சொல்லு, என் தலையை அடமானம் வச்சாலும் உனக்கு நான் செய்வேன் மக்களே. எடி மணி, எப்படிலாம் நடிச்சு அம்மையை ஏமாத்துறான் பாத்தி. ஆமா mari, என் ஃப்ரெண்டு விஜய் இருக்காம்லம்மா. ஆமா மக்களே, அவனுக்கு என்ன? அவன் ஒரு ஷூ போட்டிருப்பான் பத்தியம்மா, அந்த ஷூக்கு மேல எனக்கு கொல்ல ஆசைமா. ஸ்டூல் தானே மக்களே, பாத்திர கடைக்காரன் வந்தது வாங்கி தரேன். யாத்தி விடுங்களா? என்ன அது ஸ்டூல் இல்லம்மா, ஷூ. கால்ல போடக்கூடிய ஷூ. ஷூ தானே மக்கா, வாங்கி தரேன். ரொம்ப சௌரியம். ஏமாட்டி, நீ கேட்டதெல்லாம் உங்க அப்பா உனக்கு வாங்கி தரலையோ? வாங்கி தந்தாவ, ஆனா இவ்வளவு காசு வாங்கி தரல. இது ஒரு 150 ரூபாய் இருக்க மாட்டேங்குது ஷூ. ஒரு 150 ரூபாய்க்கு என் பிள்ளை வர மாட்டானா? அது ஒண்ணு 150 ரூபாய் இல்ல, 3500 ரூபா. அப்படியா மக்கா? அம்மா அது வந்து சொல்லுல. ஆமாமா.
ஏட்டி, pubgங்கிறது போன்ல விளையாடக்கூடிய ஒரு கேம் டி. அது இந்த பசங்களுக்குள்ள விளையாட்டு.
நீங்க என்ன சொன்னீங்க? அவன் செத்துருவேன்னு சொன்னாலாம் சொன்னீங்க.
ஆமாம்மா, அதுல தோக்குறது தான் அப்படி சொல்லுவாவ.
அப்படியா முத்து? என்ன வாயை திறந்து சொல்லல? ஆமாம்மா. அப்போ இவ்வளவு நேரம் என்ன ஏமாத்திருக்க நீ. ஏம்மா, நான் எங்கம்மா உன்னை ஏமாத்தினேன்? நீ ஏம்மா கேட்ட வாங்கி தரேனே. நான் என்ன பையன் சங்கடத்துல இருக்கானே, மனசு ஏதோ கஷ்டத்துல இருக்கானே, கொஞ்சம் கேரட்டை வாங்கி கொடுத்து ஆறுதல் படுத்துவோமேன்னு சொன்னேன். நீ என்ன கொப்புளில ஏறுதா? ஏம்மா, அதுக்கு நான் என்னம்மா பண்ணணும்? நீ என்ன வேணும்னு கேட்டா எனக்கு வேண்டியதை நான் சொன்னேன். இவ்வளவு நேரம் நான் அழுதுட்டு இருந்தேன்ல, அப்பாவாவது உண்மையை சொல்லிருக்கலாம்ல. நமக்கு ஒரு இளிச்ச வாய் கிடைச்சிட்டா நம்ம கேட்டதெல்லாம் வாங்கிடலாம்னு நினைச்சிட்டேன், அப்படிதானே? ஆமாம்மா. என்னது? இல்ல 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 இல்லம்மா, நாங்க வாங்கி தரத மட்டும் நீங்க பயன்படுத்தினா போதும். அதை மீறி அவன் ஆனைய வச்சிருக்கான், இவன் பூனைய வச்சிருக்கான்னு என்கிட்ட யாராவது வந்து கேட்கணும், அன்னைக்கு இருக்கு. யாருக்கு என்னென்ன வேணுமோ நல்லா படிச்சு சம்பாதிச்சு அவன் அவன் துட்டுல வாங்கிக்கோ. எம்மா, நீ எனக்கு ஷூ வாங்கி தரலனா நான் சாப்பிடவே மாட்டேம்மா. அப்படியா மக்களே? சாப்பிட மாட்டியா மக்களே? டீ மாறி, அவன் கேட்டதை வாங்கி கொடுத்துருவா போல. அதையும் பாப்போம். அவங்க ஷூ வாங்கி கொடுத்துருவாங்களா? அந்த ஷூவை போட்டு இவன் நடந்துருவானா? கால் ரெண்டையும் வெட்டிடுவேன். ஆமாம்மா, நீ எனக்கு ஷூ வாங்கி தரலனா நான் சாப்பிடவே மாட்டேன். ஒரு பத்து தண்ணி கூட என் வாயில படாது. அப்படியா மக்களே? நீ சாப்பிட மாட்டியா மக்களே? நீ சாப்பிடவே வேண்டாம். வாய் இருந்தா நான் சாப்பிடுவா, வாய் அடிச்சு உடைச்சிருவேன். ஒழுங்கா பல்லு தேய்ச்சிட்டு புஸ்தகத்தை எடுத்து படிக்க வேலையை மட்டும் பார்க்கணும். பசிக்குது வயிறு கவ்வுதுன்னு எவனாவது அடுப்பங்கற பக்கத்துல வரணும், அவியலுக்கு இதுதான் கதி. பாவம் அத்திகளா, ஒருத்தன் விழுந்து கிடக்கானே, தூக்கி விடுவான்னு என்ன வருதா உங்களுக்கு? தூக்கி விடணுமா அண்ணே? ஆமாம்மா மாரி, உனக்காக இறக்க இருக்கு அண்ணன் மேல. டைம் இல்ல, அப்புறமா வரேன். அம்மா அம்மா அம்மம்மம்மம்மம்மா. எடி மணி, பஜ்ஜி பஜ்ஜி. மாரி, ஷூ ஷூ. நானும் ஆகாசத்தை நானும் பாக்குறேன், ஆறு கடல் நான் பாக்குறேன். ஒழுங்கா தூர போயிருங்க, என் கையில அடிபட்டு செத்துறாதீங்க. என்னடா அங்க சவுண்டு? அம்மா பேசிட்டு இருந்தேம்மா. அந்த பையன் இருக்கணும். வரட்டா மிஸ்டர் சொரிமுத்து? சிரிச்சுட்டா விட்டி போறியே, இந்த சொரிமுத்து யாருன்னு காமிக்க.